வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருக்கடையூர் ஊரில் அப்படிங்கிற இருக்கிற ஊரில் திருவாதிரை ஆதீனம் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் என்ன தெய்வங்கள் இருக்குது, அதாவது கால சம்காரமூர்த்தி சிவன் ஆலயம், அபிராமி பட்டர் ஆலயம், மார்க்கண்டேய ரிஷி ஆலயம், சித்தி புத்தி விநாயகர் ஆலயம், இந்த மாதிரி பல கோயில் உள்ள அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகண்டமூர்த்திங்கிற ஒரு முனிவர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதனால இங்கே வந்து தவம் இருந்து சிவன்கிட்ட வரம் பெற்று ஒரு குழந்தை பெற்றிருக்காங்க. அந்த வரம் எப்படி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த மாதிரி குழந்தை வேணும்னு சொல்லி சிவன் கேட்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுளோட வேணுமா, இல்லை ஆயுள் குறைவாக அறிவு புத்தி நிறையா அறிவோட குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்குறப்ப நிறையா பேர் சொல்கிற கருத்து என்னென்னா, ரெண்டாவது கேட்ட வரத்தோட, அதாவது நிறைய அறிவோட இறைவ பக்தியோட குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதன்படி அந்த வரம் கொடுத்ததுக்கப்புறம் மார்க்கண்டேய ரிஷின்னு சொல்லி தான் அந்த முனிவர் பிறந்திருக்காரு. பிறந்து 16 வயது அடைஞ்ச பிறகு அந்த தந்தை வந்து ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. வருத்தப்படாதீங்க, சிவன் அருள் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிவனோட தவம் இருந்து சிவனை கட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்கிறப்ப தான் ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி யமதர்மன் வந்து பாசகரை வீசுறாரு. அப்போ வந்து சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிட்டு இருந்ததால மார்க்கண்டேயனா ஒன்றும் செய்ய முடியல, என் பக்கத்துனே நீங்கள் வந்து வதம் செய்ய வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு யமனுக்கும் சிவனுக்கும் போர் நடக்குது. அப்போ சிவன் அருள் இருந்தால் எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சிவன் அடியாரோ ஆகி அவர் நீண்ட ஆயுள் இருந்திருக்க மாதிரி ஒரு வரலாறு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப அபிராமியோட பக்தியாக இருந்திருக்காரு. அந்த அம்மனுக்கு வந்து தவம் இருந்து முழு நிலவை அமாவாசையை வந்து முழு நிலவாக காமிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் பகுதியை தலைநகரமாக கொண்ட சரபோஜி மன்னரின் வந்து இந்த பகுதி இந்த கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்திருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த அபிராமி பட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து தவம் இருந்திருக்காரு. அப்போ மன்னர் வர்றது கூட தெரியாமல் அம்பாளோட பக்தியில் மூழ்கி உட்காந்துருக்காரு. அவர் வந்து கேட்குறப்ப நிறைய பேர் இவர் பித்து பிடிச்சி அலைகிறாரு அப்படின்னு சொல்லி கேலி பண்ணியிருக்காங்க. இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மன்னர் என்ன கேட்டிருக்காருன்னா, இன்றைக்கு என்ன இப்போ திதி அப்படின்னு கேட்குறப்ப பௌர்ணம திதின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதியாக இருந்திருக்குது. இவர் அம்பாள் பக்தியில் முழுகிறதுனால பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்ல, அப்போ இன்றைக்கி நிலவு வருமா அப்படின்னு கேட்குறப்ப மன்னர் கேட்குறப்ப வரும் அப்படின்னு சொல்லி அபிராமி பட்டர் சொல்லியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நிலவு வரல அப்படின்னாக்கா உங்களுக்கு மரண தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அப்போ பாட்டெல்லாம் பாடி தவம் இருந்து அபிராமி பார்த்திங்கன்னா அவர் அவங்க காதில் இருக்க குண்டலத்தை வந்து அவிழ்த்து தூக்கி எறிஞ்சதுனால வானத்தில் முழு நிலவு உருவாக்கியிருக்குது. அதுலேருந்து அபிராமி பட்டர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்து மிக சிறந்த அம்மன் பக்தியாக இருந்திருக்கிறாரு. இது மாதிரி பல வரலாறு உள்ள கோயிலாக இது இருந்திருக்குது. இந்த மாதிரி ஆன்மீக சம்மந்தப்பட்ட சேனலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் ஆளுங்கிற பெல் பண்ணி திருப்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friend.